ஓசூரில் மியா வாக்கி காடுகள் வளர்ப்பு முறையில் 2 லட்சம் மரக்கன்றுகளை நடவு செய்யும் பணி துவக்கம். மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய தினேஷ்குமார், முதன்மை நீதிபதி உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் டைட்டன் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் மியா வாக்கி குறுங்காடுகள் வளர்ப்பு திட்டம் வாயிலாக மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. டைட்டன் வனம் என்ற பெயரில் சுமார் 45 ஏக்கர் பரப்பளவில் அரசுக்கு சொந்தமான நிலங்களில் 2 லட்சம் மரக்கன்றுகளை வளர்த்து குறுங்காடுகள் அமைக்கும் திட்டத்தின் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மரக்கன்று நடவு செய்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி வி.ஆர். லதா, ஓசூர் சாராட்சியர் திருமதி பிரியங்கா, டைட்டன் நிறுவன வேளாண்மை இயக்குனர் பி.கே. வெங்கடரமணன், பயோட்டா பவுண்டேஷன் நிறுவனர் செந்தில்குமார், உதவி வன பாதுகாவலர் அம்புல்கார், யஷ்வந்த் ஜெகதீஷ் உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். பின்னர் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், 31 விழுக்காடு காடுகளின் பரப்பளவு கொண்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மேலும் காடுகளை அதிகப்படுத்தும் நோக்கத்தில் குறுங்காடுகளை ஏற்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் முக்கியமாக பொதுமக்களின் பங்களிப்புடன் அரசு புறம்போக்கு நிலங்களை குறுங்காடுகளாக மாற்றும் நோக்கத்தில் இந்த திட்டம் துவங்கி செயல்படுத்தப்பட உள்ளது. மியாவாக்கி முறையில் 45 ஏக்கர் பரப்பளவில் 2 லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்து தொடர்ந்து 2028 வரை 3 ஆண்டுகளுக்கு இதனை வளர்த்து பராமரிப்பதற்கு டைட்டன் நிறுவனம் முன்வந்துள்ளது. இதில் குறிப்பாக அரிய வகை மற்றும் அழிவின் விளிம்பில் உள்ள மரங்கள், செடிகள், நீர் மருந்து, மருது, கருமருது, ஈட்டி, சிவலிங்க மரம், பச்சலிங்க மரம் போன்ற தமிழ்நாட்டின் பாரம்பரிய மறக்கப்பட்ட மரங்களையும் நடவு செய்து இங்கு ஒரு சிறிய காடு ஏற்படுத்தப்பட முன்வந்துள்ள டைட்டன் நிறுவனத்திற்கு பாராட்டுக்கள். இதனால் மாசு கட்டுப்பாட்டிற்கு, இயற்கை வளம் மேம்பாட்டு, மனித குலத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பொறுத்த மட்டும் கிரீன் கவர், ஃபாரஸ்ட் கவர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். 31% வந்து ஃபாரஸ்ட் கவர் இருக்குது. ஆனாலும் இது இன்னும் அதிகப்படுத்தணும். இந்த லங் ஸ்பேசஸ் அப்படின்னு சொல்லுவோம், மைக்ரோ ஃபாரஸ்ட் அப்படின்ட்டு சொல்லுவோம்.
லோகோ மாறிக்குது.
அந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய உருவாக்கணும் அப்படின்ற முனைப்போட தமிழக அரசு பல்வேறு நலத்திட்ட செயல் திட்டங்களை வந்து செயல்படுத்தி கொண்டு வருகிறது.
ரெடி, லோகோ திருப்பு. லோகோ திருப்பு ரெடி. உங்களுதும்.
அதில் முக்கியமான விஷயம் சிஎஸ்ஆர், அதாவது பொதுமக்களுடைய பங்களிப்போட நம்ம வந்து அரசு புறம்போக்கு நிலங்களை வந்து காடுகளாக மாற்றும், குறுங்காடுகளாக மாற்றும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று வந்து டைட்டன் வனம் எனப்படும் இந்த திட்டம் வந்து இங்கே ஒரு 33 ஏக்கர், இன்னொரு இடத்துல ஒரு 12 ஏக்கர், ஆக மொத்தம் 45 ஏக்கரில் 2 லட்சம் மரங்கள் ஒரு ஹைபிரிட் மியாவாக்கி முறையில் டைட்டன் அவர்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக பயோட்டா அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து ப்ராப்பர் சயின்டிஃபிக் அனாலிசிஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அந்த மரங்களை நடும் பணி வந்து துவங்கி இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப எக்ஸாட்டிக் ஸ்பீஷிஸ், அதாவது IUCN அப்படின்னு சொல்லுவோம், International Union for Conservation of நேச்சரில் red லிஸ்ட்ல, அதாவது அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள் மற்றும் ரொம்ப ரேரான ஸ்பீஷிஸ், நீர்மருது, கருமருது, ஈட்டி, சிவலிங்க மரம், பச்சைலிங்க மரம், ஏழிலை பாலை போன்ற தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய மறக்கப்பட்ட மரங்களையும் வந்து இங்கே நட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மினி ஃபாரஸ்ட் மாதிரி உருவாக்குறதுனால என்ன ஆகும்னா மைக்ரோ கிளைமேட் வந்து இம்ப்ரூவ் ஆகும், சிட்டியோட லங் ஸ்பேஸ் பெட்டராகும், பொல்யூஷன் அபேட்மெண்ட் இந்த மாதிரி மனித குலத்திற்கு வந்து பல்வேறு நன்மைகள் இருக்குது. அந்த வகையில் வந்து இங்கே வந்து ப்ராப்பராக மரம் நடுறதோட மட்டும் இல்லாமல் 2028 வரை அடுத்த 3 வருடங்களுக்கு வந்து இதை பராமரித்து இதை வளர்த்தும் கொடுப்பதற்கு வந்து டைட்டன் நிறுவனம் முன் வந்துள்ளது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபுல்லி சஸ்டைனபிள் மாடலாக பண்ணியிருக்காங்க. சோலார் பவர்டு போர் போட்டு ஒரு ஃபார்ம் பாண்டு போட்டு அதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் வந்து ஒரு ஆப் மூலமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ட்ரிப் இரிகேஷன் மெத்தடில் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால பொதுமக்களும் வந்து இந்த மரங்களை வளர்ப்பதற்கு, பாதுகாப்பதற்கு முழு ஒத்துழைப்பளித்து இது முதல் படி தான். அடுத்து டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஒரு 30 ஏக்கரில் வந்து செஞ்சு தரேன் இருக்காங்க. டைட்டன் வந்து இதுக்கு அடுத்த இடத்துல வந்து செஞ்சு தரேன் இருக்காங்க. இப்போ நம்ம பேசும்போது இந்த மாதிரி எக்ஸ்டிங்டாக இருக்கக்கூடிய, அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஸ்பீசிஸ்களுக்குனே வந்து ஒரு ஸ்பெஷல் நர்சரி ஒன்று போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலையும் இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த பிளான்டேஷன் வந்து இன்னும் போக போக வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கும். நம்மளுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய ஃபாரஸ்ட் கவரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து பல்வேறு நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டு எடுப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
டோட்டலாக எவ்வளோ மரச்செடிகள் வச்சுருக்காங்க?
மொத்தம் 2,05,000 மரச்செடி, 33 ஏக்கர் இங்கே, 12 ஏக்கர் அந்த இன்னொரு இடத்துல சேர்த்து 2,05,000 மரச்செடிகள்.
2 லட்சம் சொன்னார் சார், முதல்ல சொல்லிட்டார் சார். சும்மா கேட்காதீங்க, முதல்ல சொல்லிட்டார் நல்லா.
Okay sir, thank you.
Thank you, thank you.